சமையலோ இன்று என்ன சமையலோ? என்ன சமையல்?
பாசிப்பருப்பு வெந்தயக்கீரை கூட்டு இப்போ தான் வச்சேன்.
வாவ், இது பாசிப்பருப்பு வெந்தயக்கீரையா?
ம்.
நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இது பாசிப்பருப்பும் ஏதோ கீரை முருங்கைக்கீரை மாதிரி ஏதோ போட்டிருக்கேன்னு நினச்சேன். இதை வச்சு என்ன செய்ய போகிற?
சப்பாத்தி போட இன்னைக்கு.
ஓ, உங்கள் வீட்டில் குக்கரில் தான் சப்பாத்தி மாவு பண்ணுவீங்களா?
இல்லை, இது பாசிப்பருப்பு இதில் இருந்தனால இதிலே பிணைஞ்சாச்சு.
ஓ, அந்த பருப்பு வச்ச சட்டியிலேருந்து சத்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு நீங்கள் அந்த மாவை எடுத்து அதிலே போட்டு கிண்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
வா, என்ன ஒரு தொல்லை, ஒரு சிந்தனை. ஆஹா, சூப்பர். ஓகே, நம்ம உங்கள் கிச்சனை கொஞ்சம் சுற்றி காமிச்சிக்கலாமா உங்கள் அனுமதியோட?
சரியாக பாத்திரம் கூட இல்லை.
ஓகே, நம்ம எந்த வீட்லேயும் பாருங்களேன், கேஸ் ஸ்டவ் எவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நான் எங்கள் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் சுத்தமாக தான் வச்சுருப்போம். ஆனால் யார் வீட்லேயுமே இந்த தட்டு மாட்டியிருக்க மாட்டோம். ஏன்னா அது பொங்க விட்டு பொங்க விட்டு சீக்கிரமே வந்து அது பழுதாகி போயிடும். ஆமாம், இப்போ இந்த அடுப்பு வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும்?
3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் ஆச்சு இந்த அடுப்பு வாங்கி. ஆனால் இதுக்கு மேலே கண்ணாடி இருந்துச்சோ?
அந்த கண்ணாடி அடுப்பும் போச்சு.
ஆச்சா, கண்ணாடி அடுப்பு உடஞ்சி போய் இப்போ இது ஸ்டீல் அடுப்பு வாங்கியிருக்கிறாங்க. ஆமாம், அதோட தட்டா அது.
இல்லை,
சூப்பர்ல. இதெல்லாம் இது மேலே வர்றதா?
அது கீரை எங்கே தள்ளு ஒரு நிமிஷம்.
அது சில நேரத்துக்கு வந்து தட்டு போடுறதுக்கு காரணம்னா அதை விளக்கணும்னு சொல்லிட்டு பெண்கள் நாங்கள் போடுறதில்ல அந்த தட்டை. என்னத்துக்கே அதை போட்டு விளக்கிட்டு. ஆனால் அந்த தட்டு இருந்தால் தான் எப்படி குளத்துக்கு தாமரை இருந்தால் அழகோ, இந்த கிச்சனுக்கு இந்த அடுப்பில் இந்த தட்டு இருந்தால் தான் அழகு. இது நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இவங்க வந்து அதிகமாக ஒரு 11 12 வருஷ காலமாக வந்து கல்யாணம் முடித்து கொடுத்து டெல்லியிலே இருந்தனால இவங்க ராத்திரி சாப்பாடு என்னென்னா அதுதான் சப்பாத்தி. இந்த மாதிரிக்கு என்னென்ன சப்ஜி வைப்ப சப்பாத்திக்கு?
எல்லாமே உருளைக்கிழங்கு போட்டு வரும். இன்றைக்கி பருப்பு போட்டு கீரை.
உருளைக்கிழங்கு கூட என்னென்ன சேர்த்து போடுவ?
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அவரைக்காய், உருளைக்கிழங்கு சீனரக்காய், உருளைக்கிழங்கு காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு பட்டாணி, அதாவது எல்லா இதுலையும் உருளைக்கிழங்கு சேர்ப்போம்.
ம் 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 ம்
இன்றைக்கி டெய்லி உருளைக்கிழங்கே போடுறதுனால கீரை உருளைக்கிழங்கு இன்றைக்கி, அதனால் பருப்பு போட்டு வச்சாச்சு.
ம். ஓ, சூப்பர். இப்போ மேக்ஸிமம் எத்தனை பேர் சாப்பிட்றதுக்கு இந்த மாவு?
இது 4 பேர் சாப்பிட்லாம்.
ஓ, சரி. ஒரு ஆளுக்கு எத்தனை சப்பாத்தி?
ஒரு ஆளுக்கு 4 சப்பாத்தி போதும்.
ஓ, எவ்வளோ பெருசு அந்த மாவு எடுப்பீங்க?
கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். வீட்டுக்காரர் கொஞ்சம் 6 சாப்பிடுவார், பசங்க 4 4 சாப்பிடுவாங்க.
கேஸ்லேயே போட்டுறது.
ஆ,
ஆனால் நீங்கள் டெல்லியில் இருக்கும் போது விறகு கூட்டி கையிலே இப்படி தட்டுறாங்களே, அது
அது அங்கே அதுக்கு தக்கன வசதி இருந்துச்சு. இங்கே இப்போ யாருக்கு விறகு
இல்லை, அதுக்கு ஏதாவது பேர் இருக்கா கையில் தட்டுறதுக்கு பேர்?
கையில் தொட்டி போடுறது ஹாத் ரொட்டி தான் சொல்லுவாங்க.
அதாவது ஹாத்துனா கை ரொட்டி.
கை ரொட்டி தான், தேய்க்கலாம் மாட்டாங்க.
அச்சா, சரி.
இப்படியே செஞ்சு அது ஒரு மாதிரி பெருசாக செஞ்சு அதை சாம்பாருக்குள்ளே வச்சு சுடுவாங்க.
ம், சரி, ஓகே.
அது நமக்கு தேவையில்லை. அது நம்ம
வீடியோ முடிவில் நம்ம வந்து ரொட்டியை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ரொட்டி சப்பாத்தி செஞ்சுட்டு நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலாம்.
ஓகே, இப்போ இதான் சமையல்.
நீங்கள் ஒரு சப்பாத்தி செஞ்சு காமிச்சா நல்லாயிருக்கும்.
செய்வோம்.
இப்போ வந்து இது பரோட்டா தானே?
சப்பாத்தி போடலாம்.
சப்பாத்தி போடலாம், பரோட்டா. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் ஆக்கிட்டு அதில் எண்ணெய் வச்சு இங்கிட்டு ஒரு மடிப்பு அங்கிட்டு ஒரு மடிப்பு முக்கோணம் ஆக்கிட்டு பின்ன இதை தேய்க்கிறீங்க. இப்போ தவா சூடாகிட்டு இருக்கு, கரண்டி சூடாகுது, சுற்றாம கையில். இப்போ நம்ம தவால போட்டாச்சு. பரோட்டா வேகுது.